Hello viewers, welcome to Banu's garden Tamil. நான் பானு. இப்போ பார்க்குறது நாமக்கல் இருவாட்சி அடுக்கு மல்லி தான் இது. இப்போ சீசன் மல்லிப்பூ சீசன் ஆரம்பிச்சிருச்சு. என் செடியில் வந்து இப்போ பூ பூத்துக்கிட்டு இருக்குது. அந்த பூக்கள் தான் இப்போ நான் பறித்து நான் பா காமிச்சுட்டுருக்கேன். வாங்க இந்த வீடியோ வந்து நான் என்ன பண்ணுறேன்றதை பாருங்கள். இதில் வந்து நான் பதியம் செய்கிற மெத்தடை நான் காமிச்சிருக்கேன். என்னென்ன டைப்பில் வந்து நம்ம அந்த பதியத்தை பண்ணலான்றதை நான் உங்களுக்கு வீடியோவில் டீட்டெயிலாக காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக பாருங்கள். இப்போ இந்த செடி வந்து மூணு தொட்டியில் நான் இருக்க சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த மூணு தொட்டியிலேருந்துமே கிளைகளை எடுத்து எடுத்து நான் வந்து இப்போ பதியம் போட போகிறேன். நம்ம வந்து இப்போ பாட்டு இருந்துச்சுன்னா வேறு தொட்டியில் கூட எடுத்து க ஸ்டெம் எடுத்து வச்சு நம்ம பதியம் போட்டுக்கலாம். பாட் இல்லாதவங்க வந்து அதே தொட்டியிலேயே நம்ம இந்த செடியை பெரிய கிளையாக எடுத்து அதை வந்து நம்ம வளைச்சி கூட போட்டுக்கலாம். இப்போ மழை வர்றதால மண்ணெல்லாம் நல்லா லூஸ் ஆகிடுச்சு. இப்போ கிளறி விடும் போதே பாருங்கள் எவ்வளோ உதிரியாக இருக்குது மண். நல்லா இப்போ நம்ம இதில் வெஜிடபிள் வேஸ்டெல்லாம் போடுறோம் இல்லையா, அதெல்லாம் எடுத்து எடுத்து போடுறதால நம்ம மண் வந்து நல்லா லூஸாகவும் இருக்குது, நல்ல ஹெல்த்தியான மண்ணாகவும் இருக்குது. இப்போ இந்த இந்த தொட்டியில் இருக்கிற செடியே நம்ம பெரிய கிளையாக நம்ம எடுத்துக்கணும். இது வந்து இப்போ மல்லி செடி வந்து கொஞ்சம் ரப்பர் மாதிரி இருக்கும், கொஞ்சம் சீக்கிரமாக உடையாது. மெச்சூரான ஒரு செ கிளையாக இருந்ததுன்னா இந்த மாதிரி வளையும் பாருங்கள், உடையவும் இல்லை, நம்ம எப்படி இழுத்தாலும் உடையாது. இந்த மாதிரி ஒரு ரப்பர் மாதிரி இருக்கிற அந்த செடியை வந்து நல்லா மெச்சூரான கிள பிரான்ச்சை எடுத்து நம்ம பெரிய பிரான்ச்சாக எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நம்ம இந்த மாதிரி தொட்டிலேயே அதே தொட்டிலே நம்ம வந்து பதியம் போட்டுக்கலாம். ப பக்கத்து தொட்டிலையும் போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி இஷ்டமோ அது மாதிரி போட்டுக்கோங்க. எனக்கு ஏன்னா இது வந்து நம்ம இப்போ இதே தொட்டியில் போட்டால் கூட வளர்ந்தா கூட நம்ம இதை அப்படியே கட் பண்ணி எடுத்து நம்ம வேறு பாட்டில் வச்சுக்கலாம். இப்போ பாட்டு இல்லாதவங்க இதே தொட்டியில் நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இது எப்படி இது பதியம் வந்து செடி வளர்கிறதுக்கு ஒரு ரெண்டு மாதமாவது ஆகிடும். அந்த மாதிரி இந்த மாதிரி இப்போ போட்டு வச்சுக்கணும். இது பெரிய கிளைன்றதால நான் இந்த இப்போ இதிலே ரெண்டு பதியம் போடுறேன். இப்போ ஒரு வாட்டி இதில் போட்டுட்டேன்னா மீதி இந்த பெரிய கிளை இருக்குது. இந்த கிளையிலையும் நம்ம வந்து முனையை கொஞ்சம் அது நல்லா மெச்சூரான ஒரு பிரான்ச் தானே அது, அந்த முனையில் இருக்கிறது தான் அதையும் நான் வந்து இப்போ பதியம் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ ரெண்டு செடி கிடச்சிருங்க இதில். இப்போ பக்கத்தில் இருக்கிற மண்ணை எடுத்து எடுத்து நான் அதெல்லாம் போட்டு நான் ஒரு பதியம் பண்ணிடுறேன். இப்போ இப்போ பள்ளம் தோண்டி வச்சா கூட மண் அது மேலே நம்ம வச்சா கூட வெயிட்டாக ஒரு கல்லோ இந்த மாதிரி ஏதாவது வெயிட்டான ப இது மெட்டீரியல் வச்சோம்னா அது நம்ம நல்லா சீக்கிரமாக வேர் பிடிச்சிரும். கணு வந்து நிறைய இருக்கணுங்க. கணு இருந்துச்சுன்னா உங்களுக்கு சீக்கிரமாக அதுலேருந்து வேர் பிடிச்சி வளர்ந்துடும். இப்போ ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து உங்களுக்கு செஞ்சு காமிச்சிட்டேன். இப்போ அடுத்த மெத்தட் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இதேமாதிரி இன்னும் ஒரு மூணு பிரான்ச்சஸ் எடுத்துருக்கிறேன். அடுத்தடுத்த ஸ்டெப் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு மண் வந்து ஏற்கனவே யூஸ் பண்ண ஒரு கார்டன் சாயில் தான் வச்சுருக்கிறேன். இது செம்மண்ணுன்னா நீங்கள் கொஞ்சம் மணல் சேர்த்துக்கோங்க. இது கார்டன் சாயில்ன்றதால நான் மணலோ இல்லை கோகோ பீட்டோ சேர்க்கல. இந்த மாதிரி சின்ன பாட்டில் தான் இன்னொரு பதியம் போட போகிறேன். இதில் வந்து பாதி அளவுக்கு மண் போட்டுடுறேன். உதிரியாக இருக்க மண் வந்து நல்லா இருக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பதியம் போட்ட உடனே உங்களுக்கு வந்து நல்லா சீக்கிரமாக வளர்ந்து வருங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்டெம் எடுத்துக்கிறேன். இது இப்போ இந்த நாட் போட்ட மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மல்லி செடியெல்லாம் உடையாது சொன்னால இந்த மாதிரி திக்கான இந்த மாதிரி பதத்து இந்த மாதிரி ஒரு ஸ்டெம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உடையாது. இந்த மாதிரி நாட் போடும்போது எதுக்கு நாட் போடுறோன்னா இதில் நிறைய இந்த நாட் போடும்போது ஒரு மூணு நாலு கணு இருக்குது பற்றியா, அந்த கணுவிலேருந்து வேர் எல்லாமே வருங்க. உங்களுக்கு மூணு நாலு கணு இருக்கும்போது எல்லாத்துலேயுமே செடி வரும்போது உங்களுக்கு சீக்கிரமாக வேர் பிடிக்கும். மூணு நாலு செடி வந்து ஒரே டைமில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மெத்தட்லேயும் நீங்கள் வந்து பதியம் பண்ணலாம். இது ரெண்டாவது மெத்தடு. ஃபஸ்ட்டு வந்து பாட்லேயே வளைச்சி போட்டாச்சு. ரெண்டாவது வந்து நாட் போட்டு பதியம் போட்டிருக்கேன். இதுலேயே இன்னொன்று காமிக்கிறேன். இப்போ நார்மலாக இப்போ இந்த மேலே இப்போ நாட் போட்டேன் இல்லையா, இதை வந்து மண் போட்டு மூடிடுங்க ஃபுல்லாகவே, மேலே தெரிய வேண்டாம். மூணாவது மெத்தடு வந்து இந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு ஸ்டெம் எடுத்துக்கோங்க. இதை எடுத்து இது இவ்வளோ திக்காக இவ்வளோ தின்னாக இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம். இந்த மாதிரி தின்னாக வச்சது கூட எனக்கு நல்லாவே வளர்ந்துருந்துருக்கு. அதுவும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வளர்ந்து வந்ததை. இப்படி சும்மாவே எடுத்து அதை சொருகி விட்டுடணும். மண் வந்து முக்கியமாக மறுபடியும் சொல்லும்போது உங்களுக்கு மண் வந்து நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு சீக்கிரமாக வந்து வளர்ந்து வருங்க. மூணாவது மெத்தடு இது நார்மலாக எடுத்து பதியம் பண்ணுறது. இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் தண்ணி போட்டுட்டு நீங்கள் ஒரு நிழலான இடத்துல வச்சுருங்க. இப்போ இதுக்கு வந்து நான் மண் நல்லா இருக்குதுன்னு சொன்னால் உதிரியாகவும் இருக்கணும். அடுத்தது இதில் எதுவுமே நீங்கள் வந்து ரூட்டிங் ஹார்மோனோ வேண்டாம், இல்லை இல்லை உரமோ எதுவுமே கலக்க வேணாம், தொழு உரம் எதுவுமே வேண்டாம். மூணு மெத்தடில் உங்களுக்கு பதியம் பண்ணிட்டேன். இப்போ இது வேஸ்ட்டு குச்சின்னு சொல்லிட்டு தூக்கி போட வேணாம். எந்த குச்சியிலையும் செடி வருங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி கணு இருக்குது. அந்த கணுவை வந்து எடுத்து மண்ணில் அப்படியே முழுகிற மாதிரி சொருகி விட்டுடணும். இந்த மாதிரி எல்லா குச்சிங்களுமே எடுத்து வேஸ்ட் பண்ணாமல் ஒரே தொட்டியிலே இத்தனை செடியை நடுறேன்னு நான் நினைக்காதீங்க. எல்லாமே வளர்ந்து வந்துச்சுன்னா நீங்கள் வேறு வேறு பாட்டில் மா மாற்றிக்கலாம். ஏன்னா இப்போ ஒவ்வொரு பா ஸ்டெம்முக்கும் ஒவ்வொரு தொட்டினா இடமும் உங்களுக்கு அதிகமாகும், தொட்டியும் அதிகமாக வேணும், மண்ணும் அதிகமாக வேணும். ஒரே தொட்டியிலே எல்லாமே நம்ம பதியம் பண்ணிட்டோம்னா இது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடும். ஏன்னா மழையும் வருது, நிழலான இடத்துல வச்சிங்கன்னா கரெக்டாக எல்லா செடியுமே வளர்ந்து வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வேறு பாட்டுக்கு வந்து தனித்தனியாக வேறு தொட்டியில் மாற்றி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து பதியம் பண்ணிவிட்டு மூணு மெத்தட் சொல்லிட்டேன். அதை மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு செடி வந்துடும். இந்த மாதிரி தண்ணி எடுத்து ஊற்றிட்டு, தண்ணி முதல்ல ட்ரைனை ஊற்றுற தண்ணியெல்லாம் ட்ரைன் ஆகுதா பாருங்கள். ட்ரைன் ஆனதுக்கப்புறமா மேலே இன்னும் தண்ணி ஊற்றுனோடனே இறங்கிடும் மண்ணெல்லாம். அதனால் மறுபடியும் கொஞ்சம் மண் போட்டுட்டு, இதுக்கு முக்கியமாக மண் வேணும் இல்லையா, எத்தனை செடிகளை வந்து நம்ம வளர்க்க போகிறோம். அதனால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மண் மண் போட்டுட்டு மேலே தண்ணியை ஊற்றிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு சேஃபான இடத்துல வைக்கணும். இப்போ ஒரு செடியை பதிவு பண்ணோம்னா அது வந்து சேஃபான இடத்துல வச்சுட்டு நம்ம வந்து அதை ஆட்டக்கூடாது, தொட்டுன்னு பார்த்துடக்கூடாது. ஏன்னா ஏன்னா அது கொஞ்சம் ஷேக் ஆனால் கூட வேர் பிடிக்காது. அதனால் ஒரு செடி இருக்குது, ஏற்கனவே தொட்டி தொட்டியில் செடி இருக்கு இல்லையா, அந்த தொட்டியிலே எடுத்து போய் வச்சிடணும். இந்த மல்லி செடி இதுவும் அந்த நிழலான இடத்துல எடுத்து போய் நட்டு வச்சுட்டேன். நான் வச்சுட்டேன் அந்த தொட்டியை. இப்போ மழை சீசன்றதால நம்ம தண்ணி கூட விட வேணாம், ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும். அப்படியே வச்சிட வேண்டியதான். இன்னும் ஒரு ஒரு மாதம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து அதில் வந்து பிரான்ச்சஸ் வரும். இது வந்து நான் சாதாரண மல்லி தான், அந்த மாதிரி வளர்ந்த ஒரு செடி தான். இப்போ நான் சின்ன சின்ன ஸ்டெம் எடுத்து நட்டு வச்சேன் பார்த்தீங்களா, இதே மாதிரி தான் உங்களுக்கு சாம்பிள் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வளர்ந்து வந்திருக்கு. இதில் துளிர் விட்டு இருக்குது. நார்மலாக வந்து மற்ற செடிகள்லாம் கொஞ்சம் பெருசானால் தான் பூக்கள் பூக்கும். அந்த கனகாம்பரம் மல்லி மட்டும் எப்போ துளிர் விடுதோ சீசன் வரும்போது சீசன் வரும்போது துளிர் விட்டுதுன்னா குட்டி செடி அந்த கூட நம்ம ஹேர்பின் சைஸ் திக்னஸ் தான் இருக்குது பாருங்கள் அந்த ஸ்டெம்மு, அதில் வந்து துளிர் வந்துடுச்சு. அதனால் இது வந்து சின்ன கிளை இருந்தால் கூட நம்ம வேஸ்ட்டுன்னு சொல்லி சொல்லி தூக்கி போடாமல் இந்த மாதிரி செடி வளர்ந்ததுன்னா அது பெருசான உடனே உங்களுக்கு நம்மளுக்கு பெரிய செடியாக வரும். இந்த மாதிரி செடிகளை வளர்த்து தான் எனக்கு இப்போ பெரிய பெரிய செடிகள் வந்து வளர்ந்து இப்போ பூக்கள் தந்துட்டுருக்குங்க. ஈஸி மெத்தடில் இந்த மாதிரி மல்லி செடிகளை பதியம் பண்ணி நீங்களும் நிறைய வளர்த்துக்கலாம். மல்லி செடிக்கு உரம்னு சொல்ல போனால் லிக்விட் ஃபெர்டிலைசராகவும் கொடுக்கலாம், இல்லை பவுடர் ஃபார்ம்லேயும் கொடுக்கலாம். என்னோடய சேனலில் வந்து நிறைய உரங்கள் பற்றிய வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்னதாக இருக்கிற ஸ்டெம் கட்டிங் எடுத்து பதியம் பண்ணி தான் இப்போ நான் என்னோடய செடிகளும் இவ்வளோ ஒரு செடியாக வளர்ந்து நிறைய பூக்களையும் கொடுத்துட்ருக்குங்க. இந்த வீடியோ வந்து பதியம் செய்கிற வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.